அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மகளிருக்கு மாதம் ரூபாய் இரண்டாயிரம், பேருந்தில் ஆண்களுக்கும் இலவச பயண திட்டம் என பல்வேறு புதிய திட்டங்கள் கொண்டுவரப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தேர்தல் வாக்குறுதியாக அதிமுக என்னென்ன வாக்குறுதி தற்போது அறிவிக்கப்பட்டனர், என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு கொண்டு வரக்கூடிய பல்வேறு புதிய திட்டங்கள் பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் அதிமுக வெற்றி பெற்றால் மகளிருக்கு மாதந்தோறும் ரூபாய் இரண்டாயிரம், ஆண்களுக்கு மாநகர பேருந்தில் இலவச பயணம் உள்ளிட்ட தேர்தல் வாக்குறுதிகளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தற்போது நிலவரப்படி சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அனைத்து கட்சியினரும் தேர்தல் வாக்குறுதியாக பல்வேறு புதிய திட்டங்கள் அவ்வப்போது அறிவிக்கப்படுவாங்க. அதன்படி அதிமுக ஆட்சி மீண்டும் தொடரப்பட்டால் கண்டிப்பாக தேர்தல் வாக்குறுதியாக பல்வேறு புதிய திட்டங்கள் கொண்டுவரப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். முதல் கட்டமாக மகளிருக்கான திட்டங்கள் கொண்டுவரப்பட்டனர். அதாவது குலவிளக்கு திட்டம், சமூகத்தில் பொருளாதார சமநிலையை உருவாக்கிட குலவிளக்கு திட்டம் மூலமாக அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் குறிப்பாக ஒவ்வொரு மாதமும் உதவித்தொகையாக ரூபாய் இரண்டாயிரம் வழங்கப்படும். இத்தொகை குடும்ப தலைவியின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இரண்டாவது, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பேருந்தில் கட்டணமில்லா பயண சேவை தொடங்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். நகர பேருந்துகளில் பயணம் செய்யும் ஆண்களுக்கும் கட்டணமில்லா பேருந்து பயண திட்டங்கள் செயல்படுத்தப்படும். ஏற்கனவே நடைமுறையில் இருக்கும் பேருந்தில் குறிப்பாக பெண்களுக்கு இலவசமாக பயணம் செய்யப்படும் திட்டம் தொடர்ந்து நடைபெறும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த திட்டங்கள் தொடர்ந்து செயல்படுத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். மூன்றாவது, அனைவருக்கும் வீடு வசதி திட்டங்கள் கொண்டுவரப்படும். அதாவது அம்மா இல்லம் திட்டம். அம்மா இல்லம் திட்டம் மூலமாக கிராமப்புறங்களை குடிகிற இருக்கக்கூடிய அனைவருக்கும், அதாவது வீட்டு வசதி இல்லாத அனைவருக்கும் கண்டிப்பாக கான்ட்ராக்ட் வீடு கட்டித்தரப்படும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நகரங்களில் வசிக்கக்கூடிய அனைவருக்கும் கண்டிப்பாக இல்லம் கட்டித்தரப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். மூன்றாவது முடிந்த பிறகு நான்காவது திட்டமாக நூறு நாள் வேலை திட்டம் மத்திய அரசு நூற்றி இருபத்தைந்து நாளாக உயர்த்தி தரப்படும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் தற்போது நிலவரப்படி நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்த உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஐந்தாவது புதிய திட்டம் அம்மா இருசக்கர வாகனம் வழங்கும் திட்டம். மகளிருக்கு ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் மானியத்துடன் ஐந்து லட்சம் மகளிருக்கு அம்மா இருசக்கர வாகனங்கள் வழங்கப்படும் தேர்தல் வாக்குறுதியாக அதிமுக ஆட்சியின் போது கொண்டுவரப்பட உள்ளதாக தற்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முக்கிய அறிவிப்பு ஒன்று தற்போது வெளியிட்டுள்ளனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.